அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து காவேரி விஜயை சந்தித்து விஜய்கிட்ட உண்மையை சொல்லுவாங்களா, அவங்க மறைச்சி வச்சிருக்கிற உண்மையை அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது விஜய் காவேரி சந்திப்பு நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி காவேரியை பார்க்க போகணும் அப்படின்னு நினச்சிட்டு விஜய் இருக்கிற டைமில் பாட்டி ஃபோன் பண்ணி வெண்ணிலா வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, நீ உடனே வா அப்படின்னு சொன்னோன்னே விஜய் வந்து தவிர்க்க முடியாமல் அங்கே போயிடுறாரு இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட்டில் விஜய் நிவின், அதை காவேரி நிவின் வந்து மீட் பண்ணுறாங்க. அப்போ காவேரி விஜயை சந்திக்க விடாமல் தவிர்க்கிறதுக்காக வேண்டியே இடையில வந்து இந்த மாதிரி கேரக்டரெல்லாம் உள்ளே கொண்டு வராங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் காவேரி எப்படி சந்தி கோவிலுக்கு வர டைமில் வர வழியில் விஜய் அதாவது நிவின் காவேரி சந்திக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியல. அதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு இல்லையா. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவே அதாவது வெண்ணிலா வந்து நீ உனக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதை சமாளித்து விஜய் வருவாரா அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரிக்கு விஜய்க்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காவேரி வந்து கிளம்பி போயிடுறாங்களா, தனியாக வந்து விஜய் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரா அப்படின்னு சொல்லி தெரியல. எடிட்டர் போட்ட போஸ்ட்லேருந்து நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா எதை எடுத்துக்கிறது மக்களே? மகாநதி பயங்கர ட்விஸ்ட்டு டேர்னு எல்லாமே போய்கிட்டு இருக்கு, பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறதான். ஆனால் விஜய் காவேரியை சந்திக்க விடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் என்னோட என்ன என்னோட கேள்வியாக இருக்குது. நிச்சயமாக நடந்தால் நல்லாயிருக்கும். கடவுளே, என்ன நடக்குதோ தெரியலையே, பார்ப்போம். சரிங்களா மக்களே, உங்கள் கருத்துக்களை சொல்.